அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று
பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று
இன்றைய தக்காளி விலை செய்திகளை பார்ப்போம். சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 250 முதல் 350 ரூபாய் வரையும், 350க்கு மேல் இரண்டாவது ரக தக்காளி 450 500 ரூபாய் வரையிலும், முதல் தரமான தக்காளி 500க்கு மேல் 600 ரூபாய் வரையிலும், அதிகபட்ச விலையாக ரூபாய் 650உம் ஒரு சில லாட்டுகள் 700 வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். பார்சல் குவாலிட்டி. கோலார் மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி ரூபாய் 250, 300, 350, 400 வரையும், இரண்டாம் ரக தக்காளி 400க்கு மேல் 500 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 500 ரூபாய்க்கு மேல் 600 ரூபாய் வரையும், ஒரு சில லாட்டுக்கள் அதிகபட்ச விலையாக ரூபாய் 650, 700 விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக புங்கனூர் தக்காளி பொடி அன்குவாலிட்டி தக்காளி 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை 300 ரூபாய் வரையும், இரண்டாவது ரக தக்காளி 300க்கு மேல் 450 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 450க்கு மேல் 500, 520 வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் 600, 620 வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். பழம்நேர் தக்காளி 15 கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 300, 350 வரையும், இரண்டாவது ரக தக்காளி 350க்கு மேல் 450 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 450க்கு மேல் 550 ரூபாய் வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் 600ம் விற்றுள்ளது என்பதை அறியவும். தமிழகத்திற்கான தக்காளி மற்றும் பார்சல் குவாலிட்டி இரண்டு ரகங்களுமே சற்று இன்று விலை ஏறுமுகமாக தெரிகிறது. இன்று தமிழகத்திற்கான தக்காளி கலர் குவாலிட்டி பெஸ்ட் என்று எடுத்துக்கொண்டால் மேக்சிமம் 450க்கு மேல் 550 வரை வாங்க வேண்டி இருக்கும் என்று தெரிகிறது. பார்சல் குவாலிட்டி தக்காளி 550க்கு மேல் 650 வரையும் சில ஊர்களில் சென்றுள்ளது என்பதையும் வியாபார பெருமக்கள் அறியும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பகிர்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.